வணக்கம் சார், நாங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் சார். இன்டர்ன்ஷிப்காக உங்ககிட்ட வந்திருக்கோம் சார். இன்னைக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம் சார்.
கண்டிப்பாக. என்ன கேள்வி இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன்.
இன்சூரன்ஸ்னா என்னது சார்?
ஓகே, இன்சூரன்ஸ்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி, ஒரு நிதி பாதுகாப்பு வேணும்னா இன்சூரன்ஸ் அவசியம். தமிழில் சொன்னால் காப்பீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது எதிர்பாராத நஷ்டங்கள் ஏற்படும் பொழுது ஏற்படுகிற நஷ்டத்திலிருந்து பாதுகாப்பது தான் இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸுடைய கான்செப்ட், ரைட்டுங்களா? இங்கிலீஷில் சொன்னால் இன்டெம்னிஃபைங் அகேன்ஸ்ட் அன்எக்ஸ்பெக்டட் லாசஸ். புரிஞ்சுதுங்களா? ஓகே.
சார், என்ன மாதிரி இன்சூரன்ஸ்லாம் இருக்குது சார்?
ஓகே, இன்சூரன்ஸ் எடுத்துட்டிங்கன்னா பொதுவாக ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று லைஃப் இன்சூரன்ஸ், இன்னொன்று ஜென்ரல் இன்சூரன்ஸ். தமிழில் சொன்ன ஆயுள் காப்பீடு மற்றும் பொது காப்பீடு. இந்த ஆயுள் காப்பீட்டில் ஒரு மனிதன் இருக்காரு. அந்த மனிதன் வந்து உழைத்து சம்பாரிச்சிட்டு வராரு. எய்தர் அவங்க சேலரிடாவோ இல்லை பிஸ்னஸ் மேனாவோ இருக்காங்க, சம்பாரிச்சிட்டு வராங்க, அவங்க குடும்பத்துக்கு வருமானம் ஈட்டிட்டு வராங்க. திடீர்னு அந்த நபர் இறந்து விட்டால் அந்த குடும்பத்துக்கு வர வேண்டிய வருமானம் பெரிய இழப்பாயிடும் இல்லையா? ஸோ அதில் அந்த மனிதர் இறந்து விட்டால் அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு தர மாதிரி ஒரு தொகை கொண்டு கொடுக்கறதா ஆயுள் காப்பீடு, லைஃப் இன்சூரன்ஸ். இது மிக முக்கியமான ஒன்று. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஜென்ரல் இன்சூரன்ஸ், பொது காப்பீட்டில் பல விஷயங்கள் இருக்குங்க. தனிப்பட்ட நபர் வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ காப்பீடு, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கு. எதிர்பாராத மருத்துவ செலவுகள்ல இருந்து வர நஷ்டத்துல பாதுகாப்பதற்காக இருக்கு. அது இல்லாம ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், விபத்து காப்பீடு, அந்த காப்பீடு இருக்கு. இது இல்லாம ஒரு பில்டிங் இருக்குது, இப்போ இந்த ஆஃபீஸ் இருக்கு, இந்த ஆஃபீஸ்க்கு ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு, ஒரு புயல் வெள்ளம் ஏதாவது ஒரு சேதம் அடைஞ்சு அதுலேருந்து நஷ்டம் அடைஞ்சுன்னு பாதுகாக்க முடியும்னா அதுக்கும் ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ் எடுக்கலாம். பொருட்கள் இருக்குது, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பொருட்கள் டிரான்சிட்ல இருக்கு, இங்கிருந்து ஒரு பக்கம் போகும்போது அதுக்கு ஏதாவது ஆபத்துன்னா எந்த இதெல்லாம் எங்கெல்லாம் இடர்பாடுகள் வருதோ அந்த இடர்பாடுகள் இருக்க நஷ்டத்துலேருந்து பாதுகாக்கிறதுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. பல வகையான இன்சூரன்ஸ் இருக்குது. இதுதான் அடிப்படையான விஷயம். புரிஞ்சுங்களா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சார், இப்போ ஒரு பர்சன்னால இப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்க முடியுமா?
ஓகே, நல்ல கேள்வி. இப்போ நான் உங்களை பார்த்து கேள்வி கேட்குறேன். நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு ஒரே ஒரு பேங்க்ல வச்சுக்க முடியுமா, பல பேங்க்ல வச்சுக்க முடியுமா?
மல்டிபிள் பேங்க்ஸில் வச்சு.
வச்சுக்க முடியும் இல்லையா? அதே போல ஒரு நபர் எத்தனை இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேணாலும் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். அதை கட்டுறதுக்கு அவருக்கு திறமை இருக்கணும், ரைட்டுங்களா? அந்த ப்ரீமியம், அந்த இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கான ஒரு தொகையை நம்ம செலுத்துவோம். அது பேர் இன்சூரன்ஸ் ப்ரீமியம். அந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்ட முடியும் என்றால் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து பொதுப்படையான பதில். ஆனால் ஆயுள் காப்பீட்டில் மட்டும் நமக்கு ஒரு லிமிடேஷன் இருக்குது. ஒரு மனிதர் எவ்வளவு அவர் இறந்து போயிட்டா எவ்வளவு நஷ்டம் வரும் அப்படிங்கிறத கணக்கிட்டு ஹியூமன் லைஃப் வேல்யூ HLV calculation ஒன்று இருக்கு. ஸோ அந்த HLV calculation அடிப்படையில் அதிகபட்சம் இவ்வளோ தான் கொடுக்க முடியும். நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வந்து 10,000 ரூபாய் தான் மாதம் சம்பாதிக்கிறார் அவர்னால, ரைட் அப்படின்னு வச்சுக்கோ ஒரு எக்ஸாம்பிள். அவர் வந்து சார் எனக்கு 1 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் கொடுக்குறீங்களா, நான் காசு கட்டிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட சொத்து இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு சொத்து வித்து எனக்கு பெரிய தொகை வந்திருக்கு, நான் கட்டிடுறேன்னா கொடுக்கலாமா?
கொடுக்கக்கூடாது, ரைட்டுங்க?
கூடாது.
லாஜிக்கலாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவர்னால இழப்பீடு, அவருடைய லைஃபோட வேல்யூன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அடிப்படையாக லைஃப் இன்சூரன்ஸை பொறுத்த மட்டும் முக்கியமான கருத்து என்னன்னா, அவங்களுடைய இன்கம் ஏர்னிங் கெப்பாசிட்டி என்ன, அதுக்கு வந்து அவங்களுடைய சேலரி ஸ்லிப்பாக இருக்கலாம், அல்லது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸாக இருக்கலாம், அவங்க பிஸ்னஸ் இன்கமாக இருக்கலாம். அந்த ப்ரூஃபில் என்ன இருக்கோ அந்த வருமானத்தின் அடிப்படையில் இன்சூரன்ஸ் எடுக்க முடியும். லைஃப் இன்சூரன்ஸ் பொறுத்த மட்டும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணால் எடுக்கலாம். 1 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய், நீங்கள் எவ்வளோ எடுக்க முடியல, 50 லட்சம், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுக்கலாம். அதுக்குரிய ப்ரீமியம் கட்டுறதுக்கு உங்களால் முடியும்னு எடுக்கலாம். அதனால ஒரு கம்பெனியில் மாத்திரம் இல்லை, பல கம்பெனி இன்சூரன்ஸ் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மொத்த லிமிட்டுக்கு வெளில போகக்கூடாது. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நீங்கள் இன்சூரன்ஸ் ஒரு பக்கம் வச்சிருக்கீங்க, அடுத்த நிறுவனத்தில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஏற்கனவே இன்சூரன்ஸ் இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. எஸ், எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி அந்த ஏற்கனவே இருக்க தகவல், இன்சூரன்ஸோட பாலிசி நம்பர், பாலிசியோட கவரேஜ் எவ்வளோ, சம் இன்சூர்ட், இந்த டீட்டெயில்ஸை கண்டிப்பாக கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான. கொடுத்துட்டா தாராளமாக எடுக்கலாம். சரிங்களா? ஓகே
சார், இன்சூரன்ஸ் கம்பெனி எது பேஸ் பண்ணி நமக்கு ப்ரீமியம் தருவாங்க சார்?
ஓகே. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா ப்ரீமியம் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ இந்த ப்ரீமியம் வந்து பல ஃபேக்டர்ஸ்னால டிசைட் பண்ணப்படுது. நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் சொல்கிறேன், ஆக்சுவேரியல் சயின்ஸ் அப்படின்னு ஒரு சயின்ஸ் இருக்குது, ஒரு சப்ஜெக்டே இருக்குது, ரைட்? இந்த ஆக்சுவேரியல் சயின்ஸோடைய வேலை என்னன்னா, இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கான ப்ரீமியம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறது தான். இதில் பல ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. இந்த இன்சூரன்ஸை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்லுவோம்னா, ஸ்டாட்டிஸ்டிக்காக சொன்னால் கேம் ஆஃப் ப்ராபபிலிட்டிமோ, சாத்தியக்கூறுகளின் அடிப்படையில் இது நடக்குமா நடக்காதா, இது நடக்கிறதுக்கான எவ்வளோ சாத்தியக்கூறு இருக்குது, இந்த ரிஸ்க் இருக்கா இல்லையா, சான்ஸ், ரைட்? அந்த ப்ராபபிலிட்டி மெஷர்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு நபர் எங்கே வாழ்கிறார், சிட்டியில் வாழ்றாரா அவுட்டரில் வாழ்றாரா, அவர் இருக்கிற இடத்துல என்னெல்லாம் ரிஸ்க் இருக்குது, ரைட்? கடலோரத்தில் வாழ்றாரா சிட்டிக்குள்ளே வாழ்றாரா, அவர் என்ன மாதிரி வேலை செய்கிறாரு, ஆஃபீஸ் ஜாபா இல்லை மெக்கானிக்கல் ஜாபா, அப்போ ரிஸ்க் மாறுபடுது இல்லைங்களா? இப்போ டிரைவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், டிரைவருக்கு ரிஸ்க்கு அதிகம், ஆனால் இதே ஆஃபீஸ் மேனேஜருக்கு ரிஸ்க்கு குறைவு. ஸோ இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸ். அடிப்படையான ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா ஏஜ்மா, ஒருவருடைய வயது, அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது, factor to decide the insurance premium. அதுக்கப்புறமா அவங்க என்ன எவ்வளோ கவரேஜ் எடுக்க விரும்புகிறாங்க, அவங்களுடைய நேச்சர் ஆஃப் இன்கம் என்ன, என்ன மாதிரியான இடத்துல அவங்க வசிக்கிறாங்க, இந்த மாதிரி பல பேராமீட்டர்ஸின் அடிப்படையில், ரைட்? இந்த மெடிக்கல் சாரி இந்த இன்சூரன்ஸ் அண்டர் ரைட்டர்ஸ் இருப்பாங்க, ஆக்சுவரிஸ் இருப்பாங்க, இவங்க அந்த ரிஸ்க் மெஷர் பண்ணி ஒரு ப்ரீமியம் ஸ்லாப் கொடுப்பாங்க. ஸோ நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனி அணுகி எனக்கு இந்த கவரேஜ் வேணும்னு சொல்லி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அதன் அடிப்படையில் இன்சூரன்ஸ் கணக்கிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. புரிஞ்சுங்களா? ஓகே,
இன்சூரன்ஸ் பாலிசி போடுறதுக்கு எந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் சார்?
குட். ஓகே, எந்த இன்சூரன்ஸ் போடுறாலும் சரி, லைஃப் இன்சூரன்ஸ்னாலும் சரி, மெடிக்கல் இன்சூரன்ஸ்னாலும் சரி, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ்னாலும் சரி, அடிப்படையாக கேஒய்சி டீட்டெயில்ஸ் வேணும். அதாவது உங்களுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அவசியமானது, proof of identity, proof of address, சிம்பிளாக சொன்னால் பேன் கார்டு, ஆதார் கார்டு. இது போக லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்பெசிஃபிக் என்னன்னா உங்களுக்கு இன்கம் ப்ரூஃப், என்னெல்லாம் வருமானம் இருக்கோ அந்த சான்று, அதனுடைய ப்ரூஃப்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கணும். மெடிக்கலாக இருந்தாலும் சரி, லைஃபாக இருந்தாலும் சரி, மிக முக்கியமானது உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் என்ன, உங்கள் ஹைட் என்ன, வெயிட் என்ன, ஏதாவது ஆல்ரெடி உங்களுக்கு மருந்து சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை ஏற்கனவே மெடிக்கலில் ரெக்கார்ட்ஸ் ஏதாவது இருக்குதா, இதுதான் கம்பல்சரியாக கொடுத்தாகணும். ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏற்கனவே நம்ம மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்தா, ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருந்தா டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுக்குறது மிக அவசியம். இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் Insurance எடுக்கலாம்.
Okay sir.
Sir, இப்போது Insurance ட்ரஸ்ட் வர்த்தின்னு எப்படி நம்புறது சார்?
ஓகே, எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குன்னு கேட்குறீங்க, Right?
Yes sir.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய Insurance கம்பெனிஸ் இருக்குது. ஒரு காலத்தில் LIC, life insurance corporation of India தான் ஒரு மோனோபலியாக இருந்தது. பட் 1991க்கு அப்புறம் ப்ரைவேடைசேஷன் ஆரம்பிச்சதுக்கப்புறமா இன்னைக்கு பல நிறுவனங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எப்படி வந்து பேங்க்ஸை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரெகுலேட்டராக இருக்கும், கேபிட்டல் மார்க்கெட் செபி ரெகுலேட்டராக இருக்கும், Insurance கம்பெனிஸ்க்கு IRDAI, insurance regulatory development authority of இந்தியான்னு ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்துக்குள்ள பதிவு செய்யப்பட்டு அவங்க சொல்கிற கைட்லைன்ஸ் படி ஃபாலோ பண்ணுற கம்பெனிஸ் மட்டும்தான் Insurance வழங்க முடியும். ஸோ இந்த நிறுவனங்களுடைய கண்டினியூஸ் ஆடிட் செக் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் IRDAI வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அந்த சைட்டில் எல்லா Insurance கம்பெனி தகவல் இருக்குது. அதில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக இருந்தால் தைரியமாக நம்ம Insurance எடுக்கலாம்.
Okay sir.
Okay sir.
கிளியருங்களா?
Sir, இப்போது Insurance ஏஜென்ட் மூலியமாக இப்போ ப்ரீமியம் பே பண்ணால் அது சேஃபாக இருக்குமா?
ஓகே, ஸோ Insurance இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பேர் என்ன பண்ணா ஒரு ஏதோ ஒரு ஏஜென்ட் மூலமாக, ஒரு முகவர் மூலமாக எடுக்கிறாங்க. அல்லது இப்போ புதுசு புதுசு என்ன பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே கூட நானே அப்ளை பண்ணி எடுக்கலாமான்னு எடுக்கிறாங்க. ரெண்டு வகையிலையும் பண்ணலாம். ஆனால் என்னன்னா, ஒரு முகவர் மூலமாக போனீங்கன்னா உங்களுக்கு அவங்களுடைய நாலேஜ், அவங்களுடைய அனுபவம், இதன் அடிப்படையில் நல்ல ஆலோசனை வழங்க முடியும். அப்போ உங்களுக்கு ஏதாவது சர்வீஸ் வேணும்னா அவங்க அந்த சேவைகள் வழங்குவதற்கு ஏதுவாக இருக்கும். ரெஜிஸ்டர்ட் முகவராக இருந்தாங்கன்னா, அவங்களும் வந்து IRDAட்ட லைசன்ஸ் வாங்கின முகவராக இருந்தாங்கன்னா, ரைட், தாராளமாக அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஏஜென்ட்டுக்கும் ஒரு க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு வந்து பாலிசி பண்ணுறதுக்கு மட்டும், சில பேருக்கு பணம் கலெக்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறாங்க. நீங்கள் யார்கிட்ட கொடுத்தாலுமே ரசீது வருதான்னு பார்த்துக்கோங்க. என்னுடைய சஜஷன் என்னன்னா, யாராக இருந்தாலும் இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஆன்லைன் மோட்லேயோ செக்காவோ கொடுத்தீங்கன்னா ஆல்வேஸ் சேஃப் நமக்கு, சரிங்களா?
Okay
பட் பேமெண்ட்ஸு டிஃப்ரெண்ட் மோட்ஸ் இருக்குது, எதில் வேணால் பண்ணலாம்.
okay sir.
கிளியருங்களா?
Yes sir.
Okay, so I think basics உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நம்புகிறேன்.
Yes sir.
So இன்சூரன்ஸோட அடிப்படை தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் லைஃப்லையும் சரி, உங்களை சார்ந்தவங்க சரி, Insurance எடுத்து நம்ம ஒரு இடர்பாடுகளிலிருந்து பாதுகாத்து நம்ம குடும்பத்தை நன்றாக எடுத்து செல்வதுக்கு இது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்குது. இதை தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க.
Yes sir.
கண்டிப்பாக சார்.
நன்றி. Valam Valamariya Aaval.